அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. ஆடி ஒன்றாம் தேதி ஒரு எளிமையான நிலைவாசல் பரிகாரம் நம்ம சேனலில் நான் பதிவு செய்திருந்தேன். சில பொருட்களை ஒரு மூட்டையாக கட்டி நிலைவாசலுடைய வலது புறத்தில் கட்ட சொல்லியிருந்தேன். அது ஆடி இருபத்தெட்டு இரவு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் பார்க்கலாம். இன்று வந்து பார்த்திங்கன்னா ஆடி இருபத்தெட்டாம் நாள். நீங்கள் அந்த மூட்டையில் கல்லுப்பு வச்சுருப்பீங்க, கடுகு வச்சுருப்பீங்க, மிளகு வச்சுருப்பீங்க, ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வச்சுருப்பீங்க, ஒரு விரலி மஞ்சள் வச்சுருப்பீங்க. இதில் கல்லுப்பும் கடுகும் மிளகும் உங்கள் வீட்லேயும் வீட்டிலேருந்து வெளியிலேருந்து உள்ளே வரக்கூடிய தீய சக்திகளையும் தனக்குள்ளே உள்வாங்கியிருக்கும். ஒரு ரூபாய் நாணயமும் விரலி மஞ்சளும் குலதெய்வ வசியத்தையும் மகாலட்சுமி தாயாரின் வசியத்தையும் ஈர்த்து வச்சிருக்கும். இப்போ நீங்கள் அந்த மூட்டையை இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எடுங்க. இன்றைக்கி நைட்டு செய்ய முடியலன்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாளைக்கு செய்யலாம், நாளான்னைக்கு செய்யலாம், ஆவணி முதல் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நீங்கள் எப்போனாலும் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து இதை செய்கிறது ரொம்ப விசேஷம். செய்ய முடியாத பட்சத்தில் அதை பற்றி கவலைப்படாதீங்க, அடுத்தடுத்த நாட்களை செய்துக்கலாம். இன்றைய நாளில் அந்த மூட்டையை வந்து நீங்கள் கழட்டி வைக்கணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை முதல்ல செய்யணும். கை காலெல்லாம் கழுவிட்டு அந்த மூட்டையை கழட்டி அந்த மூட்டையிலேருந்து ஒரு ரூபாய் நாணயத்தையும் விரலி மஞ்சளையும் வெளியில் எடுத்துகிட்டு திருப்பி அதை மூட்டையாக கட்டிடுங்க. அந்த மூட்டையை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து தண்ணிக்குள்ளே அந்த மூட்டையை அப்படியே வச்சுருங்க. கொஞ்சமாக தண்ணி எடுங்க, அதாவது அந்த மூட்டை மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி எடுத்து மூட்டையை அதுக்குள்ளே வச்சுட்டு விரலி மஞ்சளையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. மறுநாள் நீங்கள் ஒரு ரூபாயை வந்து கோயில் உண்டியில் போட்டுருங்க. விரலி மஞ்சளை வந்து நீங்கள் தூள் பண்ணி நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த கல்லுப்பு கரைஞ்ச பிறகு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மிளகும் கடுகும் இருக்கும். அந்த மிளகையும் கடுகையும் எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அந்த கல்லுப்பு கரைஞ்ச தண்ணீரை எடுத்து கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டு வாசலுக்கு ஏத்தாப்புல ஊற்றிட்டு வந்துருங்க. நம்ம ஆரத்தி கரைச்சி ஊற்றுவோம் இல்லையா, அதை மாதிரி ஊற்றிட்டு வந்துருங்க. இப்படி செய்கிறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பும் நீங்கும், பண வசியமும் உண்டாகும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி தேவி நாணயம் தேவைப்பட்டாலும், வராகி தேவியின் கழுத்தில் அணிவிக்கப்பட்ட மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.